எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதமி குமார் பேசுகிறேன். இன்றைக்கி தெய்வத்தின் குரலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று பார்த்தோம் இல்லையா, எதிர்கொண்டு அலைப்பான் அப்படிங்கிற ஒரு தலைப்போட தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். நேற்று எதை பற்றி பார்த்துட்டு இருந்தோன்னா, தண்ணீரையும் பரமாத்மாவையும் வந்து வச்சு கம்பேர் பண்ணி பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். சரிங்களா? அதாவது தண்ணியை தான் மையமாக வச்சு பரமாத்மா ஜீவாத்மா சம்பந்தத்தை சொல்லும்போது நதிகளை பற்றி நம்ம விசேஷமாக சொல்லி தான் ஆகணும். சரிங்களா? ஏன்னா கடல்ல இருந்து கடல் தண்ணி தான் மழையாகி அதிலிருந்து ஏரி, குளம், குட்டை, கிணறு இதெல்லாம் உண்டாகுது. சரியா? இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, மறுபடியும் அது வந்து கடலில் போய் கலக்கிறது இல்லை. ஆனால் எல்லா நதிகளுமே கடலை தேடி தான் வந்து கலந்து விடுகிறது. வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நதி இருக்குது. அந்த நதிக்கு வந்து ஜோன் அப்படின்னு பெயர். ஏன்னா சோனம் என்றால் சிவப்பு. அந்த நதி வந்து சிவப்பு மண் வழியே போகுது. அதனால் அந்த நதி சிவப்பு கலரில் தான் ஓடுது. சரிங்களா? அதே மாதிரி ஆந்திராவில் பார்த்தா கிருஷ்ணா நதி இருக்குது. அது கிருஷ்ணானா கருப்பு. அந்த நதி கருப்பு கலரில் ஓடுது. சரியா? ஏன்னா அந்த மண் வந்து கருப்பு மண், அது மேலே போகிறனால அந்த நதி வந்து கருப்பாக இருக்குது. கங்கை என்றால் வெளுப்பு. இதுவும் அது ஓடி வர்ற பிரதேசத்தை பொறுத்து தான் அந்த பேர் வந்து ஏற்பட்டிருக்கு. சரிங்களா? மூணும் ஒரே ஒரே கடலில் தான் வந்து கலக்குது. சரியா? இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜோகுணம், சிவப்பு வந்து ரஜோகுணம், கருப்பு வந்து தமோகுணம், வெள்ளை வந்து சத்வகுணம். அதாவது மனசானது மூன்று குணங்களில் எதில் பாய்கிறதோ அதை பொறுத்து தான் நம்மளோட ஜீவாத்மாவோட சுவாபம் அமைகிறது. ஜீவாத்மாங்கிறது நாம தான். சரியா? எப்படி ஆனாலும் கடைசியில் பரமாத்மா வந்து சமுத்திரத்தில் தான் கலந்தாக வேண்டும். சரியா? ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட சமுத்திரத்தில் தான் கலக்கணும். சரியா? அடுத்து என்னென்னா, வாட்டர் ஃபைண்ட் it's level. அதாவது நீர் போகுது இல்லையா, நதி போகிற வழி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரே மட்டத்தில் தான் இருக்க முயலும் என்பார்கள். அதாவது வாட்டர் லெவல் அதனுடைய கண்டிஷன் எப்படி இருக்குது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இப்போ அடுத்து. இப்போது மலை உச்சியிலேருந்து தண்ணி அருவி வந்து கொட்டுது. மலை உச்சியிலேருந்து அருவி வந்து கொட்டி அது மழை மாதிரி பெஞ்சு நதி உண்டாகுது. அங்கேருந்து கீழே விழும்போது சட சட சடன்னு ஒரே சத்தமாகவும் இரைச்சலாகவும் நதி விழுது இல்லையா? ஆனால் பூமியில் விழுந்ததுக்கப்புறம் அந்த சத்தம் வந்து இல்லை, கம்மியாயிடுது. அதே மாதிரி கடைசியில் கடலில் போய் கலக்கும்போது சத்தமே இல்லை. அப்போது தான் நதி வந்து தன்னோட லெவலுக்கு வருகிறது. அதாவது வாட்டர் லெவல் ஒரு லெவலுக்கு வந்ததுமே அது பரம சாந்தமாகிறது. எதுலேயுமே சரி லெவல், அதாவது அளவறிந்து அந்த மட்டத்தோடு நிற்கிற மனோபாவம் வந்தால்தான் அமைதி உண்டாகும். லெவலுக்கு மீறி நம்ம செய்கிற தாட்புட் காரியங்கள்லாம் பிறருக்கு வந்து பிரமிப்பாக இருக்கலாம். ஆனால் அதனால் நாமே நம் சந்ததியை சாந்தியை, நாம் சாந்தியை குலைத்து கொள்வது தான் பலன். சாந்திங்கிறது அமைதியை வந்து குலைச்சி கொள்கிறது தான், நம்மளே குறைச்சிக்கிறோம் அப்படின்றது தான் ஒரு பலன். சரியா? இந்த உருட்டல், புரட்டல், இரைச்சல் இது எல்லாமே குறைந்து அடக்கமாக வருகிற நதியை பார்த்து சமுத்திரம் வந்து என்ன பண்ணுமா, எதிர்கொண்டு அதுவே வாங்கி கொள்கிறதாம். இதனால்தான் நதி வந்து சங்கமிக்கிற ஸ்தானங்களுக்கு, அதாவது இப்போ மூணு நதியும் வந்து ஒன்றா கலக்க போகுது இல்லையா கடலில், அந்த மாதிரி தூரத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே தண்ணி வந்து உப்பு கரிக்க ஆரம்பிச்சிருமா. நாம் வந்து லெவலை மீறாமல் அடக்கமாக சென்றால் அந்த பரமாத்மாங்கிற சமுத்திரம், அந்த கடல் வந்து நம்ம எதிர்கொண்டு அழைச்சிட்டு போய் தனக்குள்ளே அடக்கம் செஞ்சு கொண்டு விடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இன்றைக்கி வந்து எதிர்கொண்டு அழைப்பான் அப்படிங்கிற தலைப்போட தொடர்ச்சியை வந்து நம்ம பார்த்தோம். சரிங்களா? இதை பற்றி உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி இதை பற்றி பார்த்தோம். நாளைக்கு வேறொரு தலைப்பு பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.